ரஹீம் சங்கை குறிமுனின் கிளே இனி நம் நிறைந்த ரமதானுடைய மாதத்தின் நெருக்கத்தில் நாம் இருக்கிறோம் அல்லாஹு சுஹானுத்தாலா சங்கையான ரமதானை நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கும் அந்த ரமதானை மிகுந்த பாக்கியத்தோடு கழிப்பதற்கும் ரமதானில் அல்லா என்னென்ன மேன்மைகளை வைத்திருக்கிறானோ லெட் தொடுப்பதற்கு உள்ளிட்ட எல்லாவற்றையும் மிக மிக உயர்வான நிலையிலே பெற்றுக்கொள்வதற்கு அந்த நசீபை தந்து கொள்வான் மிக்கவர்களே நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாக செல்லார் செல்வம் அவர்கள் ரமதான் மாதத்தினுடைய நிலைப்பாடுகளை மூன்றாக பிரித்து தந்திருக்கிறார்கள் அவ்வளகோ ரஷ்மத்து ஓசத்துகோ மகுசிரத்தும் ஓ ஆஃபிரகோ ஐத்துக்கும் ரமதான் மாதத்தினுடைய முதல் இருக்கிறதே அது ரஹ்மத்தினுடைய பத்து ரெண்டாவது பத்து மகபிரத்தினுடைய பத்து மூன்றாவது நரக விடுதலையை கேட்கக்கூடிய பத்துன்னு சொன்னார் எல்லா காலகட்டத்திலும் ரப்பியனுடைய ரஹமத்து நமக்கு தேவைதான் ஆனாலும் கூட ரகமத்தினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தி காண்பிப்பதற்கும் ரப்பிடத்தில் அதிகமாக ரஹமத்தை கேட்பதற்கு உண்டான ஒரு காலம் இந்த காலம் எல்லா காலத்திலையும் ரப்பியனுடைய ரஹமத் இல்லாமல் ஒரு அசைவும் கிடையாது ஆனால் ரஹ்மத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி காண்பிக்க ரப்பிடத்தில் அதிகமாக ரஹ்மத்தை கேட்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தினுடைய ரமதான் மாதத்தினுடைய ரமதான் மாதத்தினுடைய முதல் பத்தை அல்லாஹுடைய ரசூல் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார் ரஹ்மத்துங்கிறது இருக்கிறது குரான் இஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் மூர்த்தி குரானுடைய எல்லா வசனங்களுடைய சூரத்துகளுடைய தொடக்கத்திலையும் ஒன்றை தவிர எல்லா சூரத்துகளுடைய தொடக்கத்திலையும் இஸ்மில்லா ரஹ்மான் வேண்டும் ரஹீம் வேண்டும் அல்லாஹுடைய ரஹமத் வேண்டும் குரானை அல்ஹந்தில் இல்லாஹிரம் என்று தான் அல்லாஹு தாலா துவங்குகிறான் குரான் சொல்கிறது ரஹமத் ஓசாத்துக்குள்ளை என்னுடைய ரஹமத் என்பது எல்லா பொருள்களையும் சூழ்ந்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான் அது மாதிரி அரசினுடைய தலைவாசலில் அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் ஓசியாய் ரஹ்மத் ரதவி என்னுடைய கோபத்தை விட என்னுடைய ரஹ்மத்து விசாலமானது என்றான் எழுதி வைத்திருக்கிறார் அதனாலே ரஹ்மத்துங்கிறதுனால் என்ன முதல்ல ரஹ்மத்துன்னு சொன்னால் எல்லா கயிரும் நம்மிடத்தில் வந்து சேருவது தான் ரப்பின் ரஹமத் உலக ரீதியான மறுமை ரீதியான தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான வெளிரங்கமான அந்தரங்கமான சிறிய பெரிய என்று என்னென்ன கயிர்கள் இருக்கிறது எல்லா ஹயிரும் நம்மிடத்தில் வந்து சேர்வது தான் அல்லாஹுடைய ரஹமத் வலஉல்லா அழைக்கும் அலைக்கும் இல்லை குல்ட்டுமின் ஹாசிரீன் அல்லாஹுடைய பதிலும் ரஹமத்தும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் நஷ்டமானார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பிப்பான் அருமையானவர்களே எல்லோருக்கும் தான் சல்லாசல் சொன்னாங்க அல்லாஹு தாலா தன்னுடைய ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்து நினைவிப்பான் நான் நாயகமே தாங்களுக்குமானு கேட்டான் இல்லா ஐயத்தின் அல்லாஹ் ரஹமதி அல்லாஹன்னு ரஹமத்தை கொண்டு சூண்டாலே தவிர வேறு வழி இல்லைன்னு சொன்னான் அதனால எல்லாவற்றிற்கும் உலக ரீதியான மறுமை ரீதியான எல்லா காரியங்களும் அதிலையும் அல்லாஹுடத்தில் யார் ரஹமத்தை அதிகமாக கேட்கிறார்களோ ஆசைப்படுகிறார்களோ அல்லா தன்னுடைய ரஹமத்தை கொண்டு அவர்களை குறிப்பாக்குகிறான் ஓ ரஹமத்தி ரஹமதி அல்லா நாடியவர்களுக்கு தன்னுடைய ரஹமத்தை குறிப்பாக ஆக்கி காட்டுகிறான் அப்போ அவங்களுக்கு ஹைர் விஷயத்தில் அல்லாஹூத்தாரா பல காரியங்களை பலவிதமான நியமத்துகளை உபகாரங்களை அதிகப்படுத்தி தருகிறான் என்று நமக்கு குரான் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அருமையானவர்களே ரஹமத்துனா என்ன மனிதனுக்கு ஆயுள் கொடுக்கப்பட்டிருக்கிறது ரஹமத் ஆரோக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ரஹமத் நம்மளா உண்டாக்கிற முடியுமா எல்லா ஆரோக்கியத்தையும் அரும்பு ஹோனீடின் நதுமனம் குன்றுமோ இரும்பு ஹோனீடின் யானையை வெல்லலாம் கரும்பு கோனிடின் கட்டியும் பாகுமாம் நரம்பு கோனிடின் நாம் என்ன செய்யணும் அரும்பு கோணலாக இருந்தால் மணல் கோணலாக இருந்தால் வாசனை ஒன்றும் போயிடாது அரும்பு கோனிடின் அது மனம் கொன்றுமா வாசனை உள்ள மலர்கள் கோணலாக இருந்தால் கூட வாசனையாக தான் இருக்கும் இரும்பு கோனிடின் யானையை இரும்பு கொஞ்சம் கோணலாக வச்சால் அங்கு பேர் வச்சு யானையை அடக்கிறதுக்கு அதை முயற்சிக்கிறான் கரும்பு கோனிடின் கட் கரும்பு கோணலாக இருந்தால் கூட அதனுடைய சாறு பாகு கட்டியாக தான் இருக்கும் நரம்பு கோனிடின் நாம் என்ன செய்யணும் அதனால் அல்லாஹு தாரா உடல் ஆயிலை தந்தது ஆரோக்கியத்தை தந்தது ஒரு மனிதனுக்கு அறிவை தந்தது வாழ்க்கையில் அவனுக்கு பறக்கத்தை செய்தது தக்குவாவை தந்தது இதாயத்தை பெற்றது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் புகழை கொடுப்பது சொர்க்கத்தை கொடுப்பது எல்லாம் ரப்பினுடைய ரஹமத்து தான் ரப்பினுடைய ரஹமத்து இல்லாமல் அணுவும் உலகத்தில் அசையாது அதனால் அந்த ரஹமத்தை குறிப்பாக எல்லா காலங்களிலும் ரப்பேவருடைய ரஹமத்தை எனக்கு குறிப்பாக கித்தா என்று கேட்க வேண்டும் என்று சொன்னாலும் இந்த ரம்தானுடைய முதல் பத்தில் ரொம்ப அதிகமாக கேட்கணும் அதனால் தான் நம்ம ஒவ்வொரு நாள் சுப்புகளை என்ன செய்கிறோம் நோம்பு வச்ச நிலையில் சுபுகளை மலக்குமார்கள் ஆதராகிறார்கள் அந்த நேரத்தில் என்ன செய்கிறோம் குறிப்பாக துபா செய்கிறோம் அல்லாஹ் ரஹம்னா யா ரஹமர் ராஹிமி என்று ஓதுகிறோமே யா அல்லா அர்ஹமுர் ராகிமி நான் எங்களுக்கு ரஹமத்தை தாடகிறேன் என்று கேட்கிறோமே அதனாலே குறிப்பாக முதல் பத்தில் ரமதானுடைய முதல் பத்தில் அதிகமாக ரஹமத்தை கேட்க வேண்டும் என்று நமக்கு உணர்த்துவதற்குத்தான் அது முதல் பத்து ரஹமத்தினுடைய பத்துன்னு சொன்னார் ரப்பினுடைய ரஹமத்து இலகுவாக நாம் பெறுவதற்கு நிறைய வழிகள் இருக்குது அதில் குரான் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு வழிகளை மாத்திரம் நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது முதலாவது பிரதானமானது என்னன்னு சொன்னால் மற்றவங்க விஷயத்தில் இறக்கமாக இருக்கணும் வெக்கத்துள் கல்பு நமக்கு இலகுவான கல்பு வேணும் மற்றவங்க விஷயத்தில் பிறருக்கு உபகாரம் செய்யும் ரஹமான் அல்லாஹ் அதாவது ரஹமத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லா ரஹத் செய்வான் நீங்கள் பிறருக்கு இறக்கம் காட்டுங்க அல்லாஹ் உங்கள் மீது இறக்கம் தான் இன்ஃபி இல்லாலும் இரஹமுக்கு மன்ஃபி சமா ஊலோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இறக்கம் காட்டுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு இறக்கம் காட்டுவான் என்று கண்மணி ரசூருல்லாய் சொல்லா அவங்க சொல்லி காமிச்சார் அப்போ ரப்பினுடைய ரஹமத்தை பெறுவதற்கு எல்லா பாக்கியங்களையும் பெறுவதற்கு முதல்ல நமக்கு இறக்க சிந்தனையும் பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய அண்டத்தன்மையும் வேண்டும் அது மாதிரி குரான் ஓதுனாலே ரஹமத்து தான் கேட்டாலும் ரஹமத் ஓதனா ரஹமத்துன்னு சொல்ல வேண்டியதில்லை ஒய்தா குறியால் குரான் குரான் ஓதப்பட்டால் பஸ்தமி விடும் காது தாழ்த்துங்கள் வான்சி தூ நீங்கள் வாய்மூடி இருங்கள் அல்லது ரஹமோ அல்லா ரஹமத் செய்வாங்க குரான் ஓதுவது ரஹமத் என்பதை போல குரான் ஓதுவதை கேட்பதும் ரஹமத் அதில் கவனம் எடுத்து கேட்பதும் கூட ரப்பினுடைய ரஹமத்தை நமக்கு தேடித்தரும் அது மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதர் இரவு தொழுகை தஹஜிதனுடைய தொழுகை அல்லாஹ் குரானில் சொல்கிறான் அம்மன் ஹுவ காணித்து நானா அல்லை சாஜிதம் ஆஹிரா ஓய் ருஜு ரஹமத் ரபி இரவு நேரத்தில் எழுந்து அல்லாஹ் ஆஹிரத்தை பயந்த நிலையிலே ரப்பின் ரஹமத்தை ஆதரவு வைத்த நிலையிலே ஒரு மனிதர் இவாதி செய்கிறாரே அவரும் மற்றவர்களும் சமமா அல்லா கேட்கிறார் அவர்களும் மற்றவர்களும் சமமாக அல்ல அப்படி சமமாக வைக்க மாட்டான் அவங்களுக்கு தன்னுடைய ரஹமத்தை குறிப்பாக்கி கொடுக்குறான் என்று அந்த ஆயத்தினுடைய பொருள் சொல்வார் அதனால் ரப்பினுடைய ரஹமத்தை பெற்றுத்தருவதிலே நமக்கு நிச்சயமாக இந்த தகஜதனுடைய தொல்கை முக்கியமாக நிறைய இருக்குது அது மாதிரி இணக்கங்கள் செய்வது ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் இணக்கத்தை உண்டாக்குவதற்கு வாஸ்லே வைனாக வைக்கும் ஒத்தக்குள்ளாக அல்லமும் உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் குடும்பங்களுக்கு மத்தியிலே சகோதரர்களுக்கு மத்தியிலே நண்பர்களுக்கு மத்தியிலே பிணக்கமும் அவர்கள் இன அவர்கள் கொண்டு நடந்தால் இணக்கத்தை ஏற்படுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு ரகம செய்வான்னு சொல்லி வருது அதனாலே ரவ்வினுடைய ரகமத்தை அதிகமாக கேட்க வேண்டும் ரொைய ரகமத்தை கேட்கிறதுக்கு இன்னொரு வழி என்னன்னா ரப்பே நீ தான் நான் ஒன்றும் செய்யலை ரப்பே உன்னுடைய ரஹமத்தை குறிப்பாக ஆக்கி கொள்வதற்கு உண்டான ஒரு தனிப்பட்ட எந்த காரியமும் என்னிடத்தில் இல்லை ஆனாலும் உன்னுடைய ரகமத்தை என் மீது கருணை கொண்டு தா ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் இடத்தில் அதிகம் கேட்பதை கொண்டு ரப்பு ரகமத்தை தந்த ரருமையான பெருமக்களே ரொம்ப சுக அனுபவத்தாலாக வரக்கூடிய ரமதானுடைய மாதத்தை எல்லா நிலையிலும் பாக்கியமானது அந்த ஆக்கிய அருள்வானாக நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான ரமதானை சந்திப்பதற்கும் அதையெல்லாம் பாக்கியமாக கழிப்பதற்கும் அந்த நசீபையும் ஆகிலையும் தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அனில் ரொம்ப